மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசுவாமி தீட்சிதர் வாரணாசியில் சிதம்பரநாத யோகியிடம் மாணவராக இருந்து பல முக்கிய மந்திர தந்திர யந்திர பிரயோகங்களை கற்றார். தசமகா வித்யாவில் இன்று வரை மிக ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கும் ஒரு மந்திரத்தை சிதம்பரநாத யோகி முத்துசுவாமி தீட்சிதருக்கு உபதேசம் செய்தார். சிதம்பரநாத யோகி இறைவனின் திருவடியை அடைவதற்கு முன் அவர் முத்துசுவாமி தீட்சிதரை பார்த்து, இந்த மந்திரம் என்று உனக்கு சித்தி ஆகிறதோ அன்று இந்த கங்கையிலிருந்து உனக்கு ஒரு வீணை வரும் என்றார். தொடர்ந்து இரண்டரை ஆண்டுகள் தீட்சிதர் அந்த ரகசிய மந்திரத்தை ஜபித்ததன் பலனாக காசியில் ஹனுமான் காட்டில் கங்கையை பிளந்து கொண்டு ஒரு வீணை வந்தது. அந்த வீணையை தான் தீட்சிதர் இறுதி வரை வாசித்தார். ஹனுமான் காட்டில் ஒரு சிறிய கோயிலில் முத்துசுவாமி தீட்சிதர் தனது கரங்களால் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீசக்கர லிங்கேஸ்வரர் அருள்பாலிக்கிறார். அந்த கோயில் மிக சிறிய கோவில். அங்கு உள்ள மூர்த்தி சிறியதுதான். ஆனால் அந்த மூர்த்தியின் கீர்த்தி மிக மிக பெரியது. இந்த கோவிலில் உள்ள லிங்கேஸ்வரருக்கு சக்கர லிங்கேஸ்வரர் எனும் பெயர் வர காரணம், இந்த சிவலிங்கத்தின் சிரசில் ஸ்ரீசக்கரம் இருக்கிறது. சிவலிங்கத்தில் ஒரு சின்ன பின்னம் கூட வராமல், ஸ்ரீசக்கர யந்திரத்தில் ஒரு சிறிய கோணல் கூட வராமல் அவ்வளவு நேர்த்தியாக சிவலிங்கத்தின் சிரசில் ஸ்ரீசக்கரம் வடித்தல் என்பது சாதாரண விஷயமல்ல. மிக பெரிய ஸ்தபதிகளுக்கே இது போன்ற ஒரு சிவலிங்கத்தை உருவாக்குதல் மிக பெரிய சவால். அத்தகைய சிவலிங்கத்தை சுமார் இருநூத்தி நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் முத்துசுவாமி தீட்சிதர் உருவாக்கியுள்ளார். முறைப்படி குண்டலினி யோகம் பயின்றவர்கள் இந்த சக்கரலிங்கேஸ்வரர் கோவிலில் அமர்ந்து குண்டலினி தியான பயிற்சி செய்தால் உச்சந்தலையில் உள்ள ஏழாம் ஆதாரமான சகசிரதளம் சீக்கிரமாக செயல்பட துவங்கிவிடும். ஏழாம் ஆதாரத்தை எழுப்பும் சக்கரலிங்கம் முத்துசுவாமி தீட்சிதர் நமக்களித்த அருட்கொடை என்றால் அது மிகையாகாது. மேலும் விவரம் அறிந்த சங்கீத வித்வான்கள் வாரணாசி வந்தால் ஸ்ரீசக்கர லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்து ஓரிரண்டு தீட்சிதர் கீர்த்தனைகளையாவது பாடிவிட்டுத்தான் போவார்கள். ஓம் நம சிவாய. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. ஸோ என்னோடய போஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். Thank you.